தர்மத்தின் காவலன் பரசுராமரின் வரலாறு. பரசுராமர் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக ஜமதக்னி முனிவரும் ரேணுகாதேவியும் பெற்றெடுத்தார். சிறு வயதிலேயே அவர் அதிசக்திமான போராளியாக உருவெடுத்தார். ரேணுகாதேவி தனது பக்தியால் அற்புதங்களை நிகழ்த்தினாள். காமதேனு கோவின் உதவியுடன் ஆசிரம வாழ்க்கையை சமர்த்தமாக நடத்தினார்கள். ஒருநாள் சக்திமிக்க கார்த்தவீரிய அர்ஜுனன் ஜமதக்னியின் ஆசிரமத்திற்குள் நுழைந்து காமதேனு கோவையை கவர்ந்து கொண்டு சென்றான். இதை அறிந்த பரசுராமர் கோபத்தில் தனது ஆயுதத்தை எடுத்தார். தனது அசுர சக்தியால் அவர் கார்த்தவீரிய அர்ஜுனனை தோற்கடித்து காமதேனுவை மீட்டார். அதன் பிறகு க்ஷத்ரியர்களின் அநியாய ஆட்சியை குறித்து தெரிய வந்தபோது அவர் பதினேழு முறை போராடி அவர்களை வெற்றி கொண்டார். தீவிர தியானமும் தவத்திலும் மூழ்கி இறைவனை வழிபட்டார். இறுதியில் அவர் தனது ஆயுதத்தை இறைவனிடம் ஒப்புவித்து போராட்ட வாழ்க்கையிலிருந்து விலகி தனிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். பரசுராமர் தர்மத்தின் சின்னமாக திகழ்ந்து பக்தர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தார்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.